இப்போ வந்து படித்தா திமிர் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அது திமிர்னா என்ன அப்படின்னா, யாரையுமே சார்ந்திருக்கிறது கிடையாது. ஒரு அன்புக்காக பிறரை சார்ந்திருக்கிறது கிடையாது. அதுதான் திமிர். அப்படி இப்போ பணிவு என்பது வராது. படித்தால் திமிர் வந்து விடும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பணிவுன்றது அவங்ககிட்ட இருக்காது. இப்போ வந்து ஒருத்தர் படிச்சிருக்காரு, அவர் கீழே பெரியவங்கெல்லாம் அவரோட வயசில் அதிகமானவங்கெல்லாம் இருப்பாங்க, அவரெல்லாம் இவர் வேலை வாங்குவார். காரணம் அவர் படிச்சிருக்கிறாரு. இப்போ வந்து பள்ளிக்கூடங்கள் இல்லாத காலங்கள்லலாம் வந்து இப்போ வயசுன்னு ஒன்று இருக்குல்ல, வயசுக்கு மரியாதைன்ற அது வந்து படிச்சுட்டா பெரியவங்களுக்கு வயதில் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம்லாம் வராது. ஏன்னா நீ படிச்சுட்ட அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு நிறுவனத்தில் நீ ஒரு மேனேஜராக இருக்கிற, அப்போது உன்னுடைய வயசு கீழே உள்ளவங்கெல்லாம் உன் கீழே வேலை பார்ப்பாங்க. நீ உனக்கு வயசு 40ன்னா அங்கே 50 வயசில் உள்ளவங்க வேலை பார்ப்பாங்க, 60 வயசில் உள்ள 65 55 வயசில் உள்ளவங்க கூட அங்கே அந்த நிறுவனத்தில் வேலை பார்ப்பாங்க. அப்போ நீ என்ன பண்ணுவ, நீ மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு வயசில் சின்னவனாக இருந்தாலும் உன்னை விட வயசில் அதிகமானவங்கள வேலை வாங்குவ. வேலை வாங்கி தான் ஆகணும். அதான் அந்த படித்தா தான் அந்த வேலைக்கே நீ போக முடியும். அப்போ படித்ததுனால தான் உனக்கு அந்த திறமை கிடைக்குது. அதைத்தான் அந்த திறமையை தான் நம்ம திமிர்னு சொல்கிறோம். வயதில் அதிகமானவர்களை கூட வேலை வாங்குகிற அந்த திறமை இருக்குல்ல, அந்த திறமையை தான் நம்ம திமிர்னு சொல்கிறோம். அது படித்ததுனால தான் ஒருத்தர்கிட்ட கிடைக்குது. படித்தது அல்லது படிப்பது எதற்காக? ஒரு திறமையை வளர்த்து கொள்வதற்காக தான். இப்போ கடந்த காலங்களில் வந்து பள்ளிக்கூடங்கள் கிடையாது. ஆனால் அவங்க வந்து யார்கிட்ட தொழில் தெரிந்த ஒருவரிடம் போய் தங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வார்கள், தொழில் திறமையை வளர்த்து கொள்வார்கள். தொழில் தெரிந்த ஒருவரிடம் போய் தொழில் செய்து கொண்டு திறமை, அதுதான் பள்ளிக்கூடம். இப்போ கடந்த காலங்கள்லேயும் பள்ளிக்கூடம் இருந்துச்சுன்னா அது எப்படிப்பட்ட பள்ளிக்கூடம்? இந்த மாதிரியான ஏட்டுக்கல்வி கடந்த காலங்களில் இல்லை, நேரட்டாக ஒரு தொழில் கல்வி கடந்த காலங்களில் இருந்தது. அது குலக்கல்வி மாதிரி இருந்தது, அல்லது தொழில் கல்வி கடந்த காலங்களில் இருந்தது. அதுதான் அங்கே பள்ளிக்கூடம். அப்போ அங்கே கூட வந்து ஒரு தொழிலில் திறமை படைத்தவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தங்களை விட வயதில் அதிகமானவர்களை வேலை வாங்குவார்கள். அதை செய், இதை செய். இதுதான் வந்து இந்த தொழிலில் இருக்கிற ஒரு அநாகரிகமான ஒரு செயல். வயதில் அதிகமானவர்களை நம்ம வேலை செய்யக்கூடாது. நம்ம திறமை வாய்ந்தவர்களாக ஆகிவிட்டோம் என்றால் அதற்காக வயதில் அதிகமானவர்களிடம் வந்து வேலை வாங்குவது இருக்குல்ல, அது இப்போ உதாரணத்துக்கு நீ வந்து ரொம்ப திறமையான படித்து ரொம்ப திறமையானவராக ஆகிட்ட, அப்போ நீ உன்னுடைய அப்பாவை வேலை வாங்குகிற, உன்னுடைய அப்பா உன்னை விட திறமை குறைந்தவராக இருக்கும் பொழுது உனது அப்பாவை நீ வேலை வாங்குவாயா? உனது அப்பாவை உனது நிறுவனத்தில் வேலைக்கு அமர்த்தி அவரை நீ வேலை வாங்குவாயா? இதை விட அநாகரிகமான செயல் என்ன இருக்குது? இதுதான் திமிருன்றது. இதுதான் திமிர் அப்படிங்கிறது. அதனால தான் இந்த தொழிலுங்கிறது இருக்குல்ல, இன்றைக்கி இருக்கிற தொழிலுங்கிறது ஒரு திமிர் பிடித்த ஒரு தொழில் நடைமுறை. ஒரு திமிர் பிடித்த தொழில் நடைமுறை. தன்னை விட வயது குறைவானவர்களை வேலை வாங்குவதற்கு வழி செய்கிற ஒரு நடைமுறை தான் இன்றைக்கி.
நம்ம இன்றைக்கி நீங்கள் எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் சரி, ஒரு பேங்கு எங்கே வேணாலும் நீங்கள் வேலை பாருங்கள். அங்கே வேலைக்கு போனால் நம்மளை விட சின்ன வயசில் இருப்போம், நம்மளை விட மேலதிகாரியாக இருப்பாங்க. ஒரு முதலாளி நம்மளை விட மேலதிகாரியாக இருப்பார். அவர் நம்மளை வேலை வாங்குவார். இப்போ வந்து ஒரு முதலாளியோட பையன், அவன் இன்னும் கூட பையன் அவன் என்ன பண்ணுவான், அவன் கூட நம்மளை வேலை வாங்குவான். ஏன்னா அவன் தான் முதலாளி, அவனும் தான் முதலாளி. முதலாளியோட பையனாக இருந்தால் என்ன மட்டும்தான், அவனும் தான் முதலாளி. அவன் கூட என்ன பண்ணுவான், தன்னை விட வயதில் அதிகமானவர்களை, தனது நிறுவனத்தில் வேலை செய்கிற தன்னை விட வயதில் அதிகமானவர்களை வேலை வாங்குவான். அதான் திமிருன்றது. திமிருன்றது அதுதான். வயதுக்கு மரியாதைலாம் கிடையாது, இங்கே திறமைக்கு தான் மரியாதை. அதுதான் திமிர். இந்த நடைமுறை தான் திமிருன்றது. யாரையும் நான் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் பணம் கொடுத்தா எனக்கு வேலைக்கு ஆள்வதற்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கடந்த காலங்களில் வந்து பிறரிடமிருந்து உதவியை பெறுவதற்காக அன்பு பாசமாக பழகுவாங்க. ஏன்னா நாளைக்கு அவங்ககிட்டேருந்து ஏதாவது உதவி கிடைக்கும், அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட அன்பாக பழகுவாங்க, பாசமாக பழகுவாங்க. இன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அப்படியெல்லாம் பழகணுங்கிற அவசியம் இல்லைப்பா. எனக்கு உதவி தானே வேணும், காசு கொடுத்தா எனக்கு உதவி கிடைக்க போகுது, பணம் கொடுத்தால் எனக்கு உதவி, அதனால் பணத்தை சம்பாதி, பிறரிடம் அன்பாக பழக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர்களிடம் பணிவாக, நீ பணிவை கற்றுக்காத, பெரியவங்ககிட்டலாம் பணிவாக நடந்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீ பணத்தை சம்பாதி, உனக்கு தேவையான உதவியை பெற்றுத் தருவதற்கு இங்கே நிறைய பேர் வருவாங்க, போட்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்வதற்கு இங்கே நிறைய பேர் வருவார்கள். அதனால் யார்ட்டையும் பணிவாக நடந்துக்காத, அன்பாக நடந்துக்காத. உன்னை விட வயசில் அதிகமானவங்க கூட அந்த வரிசையில் நிற்பாங்க. நீ பணத்தை கொடுத்துட்டேன்னா உனக்கு உதவி செய்வதற்காக. அதனால் நீ அன்பை கற்றுக்கொள்ளாதே, பண்பை கற்றுக்கொள்ளாதே, பணிவை கற்றுக்கொள்ளாதே, பணத்தை மட்டும் சம்பாதி. நீ எப்படி வேணாலும் சம்பாதிச்சிருக்கலாம், ஏமாற்றி சம்பாதிச்சிருக்கலாம், லஞ்சம் வாங்கி திருடி கூட சம்பாதிச்சிருக்கலாம், கொள்ளையடிச்சு கூட சம்பாதிச்சிருக்கலாம். அந்த பணம் உன்னிடம் இருந்து விட்டால், அதை கூலியாக கொடுத்து விட்டால் உனக்கு உதவி செய்வதற்கு இங்கே எல்லோரும் போட்டி போட்டு கொண்டு வருவார்கள், போட்டி போட்டு கொண்டு வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் தான் அந்த திமிரை தருகிறது. பணத்தை சம்பாதிக்கிற அந்த திறமை தான் அந்த திமிரை தருகிறது. பணமே இல்லைன்னா அந்த திமிர் இல்லாமல் போயிடும். பணமே இங்கே கிடையாதுப்பா, இங்கே யாரும் வேலைக்கு ஆளே, கூலிக்கு வேலை செய்கிற நடைமுறையே இங்கே கிடையாது. யாருமே கூலிக்கெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. உனது வேலையை நீ தான் செய்து கொள்ள வேண்டும். ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை வருதுன்னு வச்சுக்கோங்க. உன்னுடைய தேவையை நீ தான் செஞ்சுக்கணும். இங்கே யாரும் பணம் கொடுத்துலாம் வேலையே, பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது. நீ யாருக்கும் கூலியே கொடுக்க முடியாது. கூலிங்கிற நடைமுறையே இங்கே கிடையாது. உனக்கு என்ன தேவையோ, உனக்கு வீடு கட்டணுமா நீனே தான் கட்டிக்கணும். ஒரு குடிசையை தான் கட்ட முடியும். அப்போ நம்ம மற்றவங்கள வச்சு பெரிய வீடு காங்கிரீட் கட்டடம் தான் நம்ம மற்றவங்கள வச்சு கட்டணும். அதுக்காக தான் நம்ம மற்றவங்க குடிசைன்னா நம்ம மற்றவங்ககிட்ட போக மாட்டோம். அப்படி இருக்கும்போது நீ உனக்கு குடிசை கட்டணுமா நீயே தான் கட்டிக்கணும். உனக்கு தேவையான ஆடையை நீயே தயாரித்துக்கொள், உனக்கு தேவையான உணவை நீயே உற்பத்தி. அப்போ தற்சார்பு பொருளாதார இந்த தற்சார்பு வாழ்க்கை முறை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீ பிறரிடமிருந்து எந்த ஒரு உதவியெல்லாம் கூலிக்காக எந்த உதவியும் கேட்க மாட்ட.
கூலிக்காக நாம் பிறரிடமிருந்து கேட்குற உதவிங்கிறது பெருசு. ரொம்ப பெருசாக இருந்தால் தான், பெரிய உதவியாக இருந்தால் தான் கூலிக்காக நம்ம பிறரிடமிருந்து உதவி கேட்போம். அதுவே வந்து சின்ன சின்ன உதவிகளை நண்பர்களிடமிருந்து கேட்குற உதவிங்கிறது சின்ன சின்னதாக தான் இருக்கும், எளிதானதாகத்தான் இருக்கும், எளிதானதாகத்தான் இருக்கும். அப்போ தற்சார்பு வாழ்க்கை முறை வரும்போது எனது தேவைகள் அனைத்தையும் நானே பூர்த்தி செஞ்சுக்கிறேன். அப்போ பிறரிடமிருந்து நான் வந்து சின்ன சின்ன உதவிகளை தான் கேட்பேன். அந்த உதவி கண்டிப்பாக அன்பை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். அன்பை அடிப்படையாக கொண்டு நீ கேட்குற உதவி, உறவுமுறை அடிப்படையாக கொண்டு உன்னுடைய நண்பர்களிடம், உன்னுடைய அண்ணனிடம், உன்னுடைய அப்பாவிடம் நீ கேட்குற உதவி கண்டிப்பாக அது சிறிய உதவிகளாக இருந்தால் மட்டும்தான் அவங்க செய்வாங்க. கூலி கொடுக்காமல் நீ பெறுகிற உதவி என்பது கண்டிப்பாக அது சிறிய உதவியாக தான் இருக்கும். நம்முடைய உதவி என்பது பெருசாகும் போது தான் நம்ம கூலி கொடுக்க ஆரம்பிக்கிறோம். எனக்கு தேவையான உதவி பெரிதாக இருக்கிறது, அது நண்பரிடம் கேட்டு பெற முடியாது. நண்பர்களோ அண்ணனோ தம்பியோ அப்பாவோ அம்மாவோ அவங்க செய்கிற உதவி, மகனோ பிள்ளையோ அவங்க செய்கிற உதவி எளிமையாகத்தான் இருக்கும். ஏன்னா அவங்க உறவை அன்பை அடிப்படையாக கொண்டு தான் உதவி செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த உதவி என்பது எளிமையாகத்தான் இருக்கும், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், சின்ன உதவியாக தான் இருக்கும். ஆனால் மனிதர்களுக்கு தேவைப்படுகிற உதவிகள் பெரிதாக இருக்கிறது. அவனுக்கு காங்கிரீட் கட்டடம் கட்ட வேண்டியிருக்கிறது. குடிசை கட்டும்போது, குடிசையில் வாழ்ந்த பொழுது அந்த குடிசையை கட்டுவதற்கு அண்ணன் தம்பிக்கிட்ட உதவி கேட்டுக்கிட்டாங்க. அப்பா கிட்ட அம்மா கிட்ட ஒரு பணிவோட பாசத்தோட உதவி கேட்டான். அப்பா நான் குடிசை கட்டுறேன்பா, வந்து ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்ட்டு. ஆனால் அவன் என்னைக்கு குடிசை கட்டாமல் அவன் வீடு பெருசாக மாறிச்சோ, ஓட்டு வீடாக மாறிச்சோ, அல்லது காங்கிரீட் வீடாக மாறியதோ, அப்பொழுது அவர்கள் வந்து கூலி கொடுத்தால்தான் அந்த உதவியை பெற முடியும். நண்பர்களிடம் போய் நான் பெரிய காங்கிரீட் கட்டடம் கட்டுறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு கேட்க முடியாது. கூலி கொடுறா, நான் ஏன்னா வேலை பெருசாக இருக்குது, அப்போ நீ கூலி கொடு அப்படின்னு கேட்பாங்க. நிறைய நேரம் வேறு வேலை செய்யணும், நிறைய நேரம் உதவி செய்யணும். மிக உதவி பெரிதாக இருக்கிறது, நிறைய நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கிறது, அதனால எனக்கு கூலி கொடு அப்படின்னு. உதவி பெரிதாகும் போது தான், மனித வாழ்க்கை பெரிதாகும் போது தான் கூலிங்கிற நடைமுறையே வருது. கூலி கொடுத்து உதவியை பெறுகிற அந்த நடைமுறை எப்போ வருதுன்னா, மனித வாழ்க்கை ஆடம்பரமாக மாறும்போது. குடிசையில் வாழும் பொழுது பிறரிடம் கூலி கொடுத்து அந்த உதவியை பெற வேண்டிய அவசியம் அந்த மனிதர்களுக்கு இல்லை. எப்போ வந்து அவன் வந்து காங்கிரீட் கட்டடம், ஓட்டு வீடு, மாட மாளிகைன்னு வர்றானோ அப்போ தான் இவன் பிறரிடமிருந்து கிடைக்கிற அந்த உதவி இருக்குல்ல, அது பெரிதாக மாறுகிறது. அப்புறம் நிறைய நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கு. அப்போ தான் வந்து நண்பர்கள்ட்ட போய் என் வீடு கட்டணும், எனக்கு உதவி பண்ணுன்னா வரமாட்டாங்க. எனக்கு கூலி கொடு, ஏன்னா உன்னுடைய வீடு கட்டணுன்னா பெரிய வீடாக கட்டுற, ரொம்ப நேரம் செலவழிக்கணும் உனக்கு உதவி செய்கிறதுக்காக. அப்போ நான் என் தொழிலுக்கும் போகணும், என் குடும்பத்தையும் காப்பாற்றணும், வேணா நான் உனக்கு உதவி செய்கிறேன், ஆனால் எனக்கு கூலி கொடு அப்படின்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்போ கூலிங்கிற நடைமுறை எப்போ வருது? உதவிகள் பெரிதாகும் போது தான் கூலிங்கிற. அப்போ மனிதர்கள் எளிமையாகும் போது கூலிங்கிற நடைமுறையே இல்லாமல் போயிடும். அப்போ கூலி தான் பணம். கூலின்னு வரும்போது தான் அது பணமாக மாறும். பணம் என்கிற நடைமுறை உள்ளே வருகிறது, கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்போ மனித வாழ்க்கை எளிமையாகும் போது கூலிங்கிற நடைமுறை இருக்காது, கூலிக்கு உதவி செய்கிற நடைமுறை இருக்காது. அன்பை அடிப்படையாக கொண்டு சின்ன சின்ன உதவிகளை செய்வாங்க.
மனித வாழ்க்கை எளிமையாகும் போது அப்போ பணம்ங்கிறதே இருக்காது, கூலிங்கிற நடைமுறையே இருக்காது, கூலி கொடுத்து உதவியை பெறுகிற நடைமுறையே இருக்காது, பணம்ங்கிற நடைமுறையும் இருக்காது. இப்படி மனித வாழ்க்கை எளிமையாகும் போது மனித வாழ்க்கையிலிருந்து பணம் என்பதும் கூலி என்கிற நடைமுறையும் விடைபெற்று சென்றுவிடும். அப்போ மனித வாழ்க்கை எப்போ வந்து பெரிதாக மாறுகிறதோ அப்போ தான் அவன் கூலி கொடுத்து உதவியை பெறுகிறான். அன்பை அடிப்படையாக கொண்டு உதவி கேட்டால் யாரும் செய்ய மாட்டேன்றாங்க. குடிசையில் வாழ்கிற வரைக்கும் மனிதர்கள் என்ன பண்ணுறான், பிறரிடமிருந்து உதவியை பெறுகிறான். நண்பர்களிடமிருந்து, அப்பா கிட்ட இருந்து, அம்மா கிட்ட இருந்து, பிள்ளைகிட்ட இருந்து, குடிசையிலேருந்து என் குடிசையை கட்டணும் அப்படின்னா பிள்ளை யார் வேணாலும் வந்து உதவி பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் தான் அது, நாள் முழுதும் கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் கட்டினாலே போதும், இப்போ 2-3 நாளில் முடிச்சிடலாம். அப்போ வந்து அன்பு, அப்போ மற்றவங்க மேலே இவன் விசுவாசமாக இருந்தான். ஏன்னா கூலியே இல்லாமல் பிறர் செய்கிற உதவி, உறவினர்கள் செய்கிற உதவி, குடும்பத்தார் செய்கிற உதவி, நண்பர்கள் செய்கிற உதவி, பிள்ளைகள் செய்கிற உதவி, அப்பா செய்கிற உதவி, இதன் மூலம் அவன் ஒரு குடிசையை கட்டிடுறான். அப்போ பிறரிடம் அவன் பாசமாக இருக்கான். ஏன் பிறரிடம் பாசமாக இருக்கணும்? அப்போ தான் ஒரு குடிசையை கட்டணுன்னா உதவி செய்வாங்க, சின்ன சின்ன உதவிகளை செய்வார்கள். அதனால அவன் பாசமாக இருக்கான். எப்போ இவன் பெரிய வீடு கட்ட போகிறானோ அந்த உதவியை போய் அப்பா அம்மாகிட்ட கேட்கும்போது, பிள்ளைகள்கிட்ட கேட்கும்போது, நண்பர்களிடம் போய் கேட்கும்போது, இல்லைப்பா கட்டடம் பெருசாக இருக்குது, இது எனக்கு கட்டவும் தெரியாது, இது எல்லாராலையும் செய்யவும் முடியாது. அப்போ இப்போ குடிசைன்னா அதை அப்பா அம்மா யார் வேணாலும் அந்த உதவி செய்வாங்க. சின்ன குழந்தை கூட அந்த உதவி செய்யும். ஒரு குடிசை கட்டுவதற்கான உதவியை 5 வயசு பையன், 10 வயசு பையன் கூட செய்வான், 10 வயசு பொண்ணு கூட செய்வாங்க. ஆண்கள் பெண்கள் பாகுபாடு இல்லாமல் வாழ்க்கை எளிதாக இருக்கும்போது ஒரு குடிசையை கட்டணும் அப்படின்னா அதற்கு உதவி யார் வேணாலும் செய்வாங்க. ஆனால் நீ பெரிய வீடு கட்டும்போது அதை எல்லாராலையும் அந்த உதவியும் செய்ய முடியாது. அதற்கென பயிற்சி பெற்ற திறமை வாய்ந்தவர்கள் தேவை. நண்பர்களிடம் போய் அந்த உதவியை கேட்க முடியாது. அப்போது திறமை வாய்ந்த ஒருவர், அவர் யாராக வேணாலும் இருக்கலாம், அவர் அந்நியராக இருக்கலாம், அவர் யாராக நமக்கு உறவினராக இருக்க வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு பெரும்பாலும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவருக்கு நமக்கு ஈடாக எதை கொடுக்கணும்? பணத்தை கொடுத்து தான் ஆகணும். பணத்தை கொடுத்து கூலி கொடுத்து தான் ஆக வேண்டும். கூலிங்கிற நடைமுறை எப்போ உருவாகுது அப்படிங்கும்போது தான், மனித வாழ்க்கை ஆடம்பரமாக மாறும்போது தான் கூலிங்கிற நடைமுறை உருவாகிறது. மனித வாழ்க்கை எளிமையாக இருக்கும்போது அந்த கூலிங்கிற நடைமுறை இல்லை. அதற்கு பதிலாக என்ன பண்ணுவான், இப்போ அப்பா அம்மா கிட்டேருந்து உதவி கேட்பான் ஒரு குடிசையை கட்டுவதற்காக. அதற்கு பதிலாக அப்பா அம்மாவுக்கு ஏதாவது பழங்களை கொடுப்பான், சாப்பாடு கொடுப்பான். இந்த சாப்பாடு அதுவே ஒரு கூலி தான். நாம் வந்து நம்ம இன்றைக்கி பிள்ளைகளுக்காக கொடுக்குறோம், பிள்ளைகளுக்காக உணவு கொடுக்குறோம். அந்த பிள்ளைகள் அப்பா அம்மாவுக்கு செய்கிற உதவிக்கு அப்பா அம்மா கொடுக்குற கூலி தான் அந்த சாப்பாடு, அந்த உணவு. ஏன்னா பிள்ளைகளாலையும் அப்பா அம்மாவுக்கு உதவி இருக்குது. அதுபோல் பிள்ளைகளுக்கும் அப்பா அம்மா உதவி செய்வாங்க. அப்போ பிள்ளைகள் வந்து அப்பா அம்மாவுக்கு எதுக்காக உணவு கொடுக்குறாங்க அப்படின்னா அதோட ஒரு கூலி தான், அன்பிற்காக கொடுக்கப்படுகிற ஒரு கூலி.
இந்த பணம் என்பது அடிமைத்தனத்திற்காக கொடுக்கப்படுகிற கூலி. அன்புங்கிறது உரிமையோடு செய்யப்படுகிற உதவி. ஆனால் அடிமைத்தனம் என்பது உரிமையை. இப்போ நான் எனக்கு ஒரு திறமை இருக்குது, வீடு கட்டுவேன் நல்லா, நான் ஒரு கொத்தனார் அப்படின்னா என்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்து எனக்கு வீடு கட்டி கொடுங்க, ஆனால் அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, அவருக்கும் எனக்கும் எந்த வித உறவும் கிடையாது, உரிமையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் அவருக்காக ஒரு உதவி செய்கிறேன் அப்படின்னா அது என்னது? அடிமைத்தனம் தானே. அது எந்த வித உறவுமே இல்லாமல் நான் ஒருத்தருக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னா அது அடிமைத்தனம் தான். அதுவும் சின்னதாக உதவி கிடையாது, ரொம்ப கஷ்டமான உதவியாக இருக்குது. எனக்கு வீடு கட்ட தெரியும், அப்போ அந்த உதவியை எனக்கு எந்தவித உரிமையும் இல்லாத, உறவினராக இல்லாத ஒருவருக்கு நான் எனது திறமையை பயன்படுத்தி அவருக்கு வீடு கட்டி கொடுக்கிறேன் அப்படிங்கும்போது அது வந்து அடிமைத்தனம் தான். அது அதில் வந்து அன்பு கிடையாது. அப்போ அந்த அடிமைத்தனத்திற்கு ஈடாகத்தான் அவர் எனக்கு சம்பளம் கொடுக்கிறார், பணம் கொடுக்கிறார். அப்போ அன்புக்கு கூலி உணவு. நம்ம இன்றைக்கி உணவை பகிர்ந்து கொள்கிறோம். என்கிட்ட இருந்த உணவை எனது நண்பனுக்கு கொடுக்குறேன். காரணம், அவனுக்கு நான் கூலி கொடுக்குறேன். ஏன்னா அவன் எனக்கு உதவி செய்யக்கூடியவன். உதவி செய்வதற்கான உரிமை அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவனிடமிருந்து நான் உதவியை பெறுவதற்கு எனக்கு ஒரு உரிமை இருக்கிறது. அந்த உரிமைக்காக, அந்த உதவியை பெறுவதற்கான உரிமைக்காக நான் கொடுக்கக்கூடிய கூலி தான் நான் உணவு சாப்பிடும்போது அவங்ககிட்ட கொடுக்குறேன். என்னுடைய பொருட்களை அவனிடம் கொடுக்கிறேன், பகிர்ந்து கொள்கிறேன். அவனிடம் உள்ள பொருட்களை நான் வாங்கிக் கொள்கிறேன். ஆக வந்து இந்த அன்புக்காக கொடுக்கப்படுகிற கூலி தான் உணவை பகிர்ந்து கொள்வது. அடிமைத்தனத்திற்காக கொடுக்கப்படுகிற கூலி வந்து பணம். உரிமை எதுவும் இல்லாமல் ஒருவரிடமிருந்து உதவியை பெறும்போது, ஒருவருடைய திறமையை நமது தேவைகளுக்காக பயன்படுத்தும் போது அவருக்கு கொடுக்கக்கூடிய கூலி தான் பணம். அடிமைத்தனத்திற்கு உரிமை இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி அப்படின்னு சொல்லலாம். அடிமைத்தனத்திற்காக கொடுக்கப்படுகிற அன்பு எதுவும் இல்லாமல் ஒருவர் நமக்கு செய்கிற உதவியே அடிமைத்தனமாகும். அடிமைத்தனம் வேண்டா வெறுப்போட இப்போ வந்து ஒருத்தர் வீடு கட்டுறாரு, கொத்தனார், அந்த வீட்டை வேண்டா வெறுப்போட கூட அந்த வீட்டை கட்டுவார். என்னடா இது தலைவலியாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வெறுப்போடு அந்த உதவியை செய்வாங்க. ஆனால் நம்ம நண்பர்களுக்கோ யாருக்கோ நம்ம வெறுப்போடெல்லாம் உதவி செய்ய மாட்டோம். ஏ பிடிக்கலடா நான் போயிட்டு வரேன்டா அப்படின்னு பிடிச்சிருந்த வரைக்கும் தான் செய்வோம், பிடிக்கலன்னா போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான். அப்போ வெறுப்போட உதவி செய்கிறது, அன்பு இல்லாமல் செய்யக்கூடிய உதவி தான் இந்த தொழில் திறமை என்பது. நம்ம பிறருக்காக வீடு கட்டி கொடுக்குறோம், துணி நெய்து கொடுக்குறோம், உணவை உற்பத்தி செய்து கொடுக்குற விவசாயி அவர் அன்பாவாக செய்து கொடுக்குறாரு? அன்பு இல்லை அதில், வெறுப்போடு கூட என்னடா இது வேலை கஷ்டமாக இருக்குது, துன்பப்பட்டு துயரப்பட்டு அந்த பணத்துக்காக வெறுப்போடு செய்கிற ஒரு உதவி தான் அந்த பணத்திற்காக செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே. பணம் கொடுத்து பெறுகிற உதவிகள் எல்லாமே, கூலி கொடுத்து பெறுகிற உதவிகள் எல்லாமே, அந்த வெறுப்போடு பணம் எனும் கூலி கொடுத்து செய்யப்படுகிற பெறப்படுகிற உதவிகள் எல்லாமே வெறுப்புடன் தான் அதை நாம் பெறுகிறோம். அதை செய்கிறவர்கள் வெறுப்போடு தான் அந்த வேலையை செய்வாங்க, கோபத்தோடு தான் அந்த வேலையை செய்வாங்க, அன்போடு அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அன்போட பெரிய வேலைகளை, சின்ன சின்ன வேலைகளை தான் நம்ம அன்போடு செய்ய முடியும். பெரிய பெரிய வேலைகளை வந்து அன்பு என்பது அதில் இல்லாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி திமிருங்கிறது எப்போ வருது அப்படின்னா, மனிதர்களுக்கு அந்த மனித வாழ்க்கை ஆடம்பரமாக மாறும்போது தான் அவனுக்கு தேவையான பெரிய பெரிய உதவிகள், அவனுடைய உதவிகள் பெரிதாக மாறுகிறது. அப்போ அந்த உதவிகளை பெறுவதற்காக அவன் என்ன பண்ணுறான்? பணத்தை கொடுத்து உதவிகளை பெறுகிற நடைமுறைக்கு மாறிவிடுகிறான். அவன் எளிமையாக இருக்கிற வரைக்கும் அன்பின் அடிப்படையாக உறவினர்களிடமிருந்து, நண்பர்களிடமிருந்து, பிள்ளைகளிடமிருந்து, பெற்றோர்களிடமிருந்து, பக்கத்தில் இருப்பவர்களிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொண்டான் அன்பின் அடிப்படையில். எப்போ வந்து அவன் வாழ்க்கை ஆடம்பரமாக மாறுதோ அப்போ வந்து அவன் என்ன பண்ணுறான்? வந்து பணத்தை கொடுத்து உதவியை பெறுறான். அப்போ அன்பிற்காக பிறரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ன என்கிற கேள்வி அவனுக்கு வந்துவிடுது. நாம் எதுக்கு அன்பு பிறரிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும்? பணிவாக நாம் எதற்காக நடந்து கொள்ள வேண்டும்? பாசத்தோடு ஏன் நடந்து கொள்ள வேண்டும்? ஏன் பாசத்தோடு நடந்து கொண்டால்தான் அவர்கள் எனக்கு உதவி செய்வார்களா? அவருடைய உதவியே எனக்கு தேவையில்லையே, என்கிட்ட தான் நிறைய பணம் இருக்கே, எனக்கு உதவி தேவைன்னா நான் பணம் கொடுத்து அதை எந்த ஒரு உதவியும் நான் பணம் கொடுத்து பெற்றுக்கொள்வேன். அப்படிங்கும்போது தான் அந்த பிறரை அன்பிற்காக பிறரை சார்ந்திராமல் என்னால் வாழ முடியும். அதுதான் திமிர். இந்த தனித்து யாரையும் சார்ந்திராமல் என்னால் தனியாக வாழ முடியும் அப்படிங்கிற அந்த வாழ்க்கை முறைக்கு பேர் தான், அந்த பண்புக்கு பேர் தான் திமிரு. அப்போது இந்த உலகம் இருக்குது பாருங்கள், இது ஒரு திமிர் பிடித்த உலகம். நான் உதவிக்காக பிறரிடம் இன்னைக்கு உதவி கேட்குறக்கே கூச்சமாக இருக்குது. பிறரை நம்ம தொந்தரவு பண்ணுறோமோ அப்படிங்கிற நினப்பு நமக்கு வந்துடுது. ஒரு உரிமையோடு கூட உதவி கேட்குறதுக்கு நமக்கு நண்பர்கள் இல்லை, உறவினர்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம உரிமை யார்கிட்டயாவது உதவி கேட்கணுன்னா கூட நமக்கு தயக்கமாக இருக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி பணம் கொடுத்து, இப்போ அதுக்காக பணம் கொடுத்து உதவியை பெறுவதற்கு இங்கே நிறைய பேர் காத்திருக்காங்க. எனக்கு ஒரு வீட்டில் ஒரு வேலை ஆகணும், பிளம்பர் வேலை ஆகணும், அது வேலை ஆகணும்னா அதுக்கு ஆட்கள் ரெடியாக இருக்காங்க. ஆனால் பணம் இல்லாமல் பிறரிடம் உதவியை கேட்பதற்கு நமக்கு கூச்சமாக இருக்கிறது. அப்போது இன்றைக்கி இந்த உலகம் என்பது ஒரு திமிர் பிடித்த உலகம், ஒரு பணம் கொடுத்து உருவாக்கப்பட்ட உலகம் தான் இந்த உலகம். இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகம் என்பது பணத்தால் உருவான உலகம். பணம் கொடுத்து, பணத்தை கூலியாக கொடுத்து உருவாக்கப்பட்ட உலகம். இங்கே இருக்கிற வீடு, கட்டடம், இது எல்லாமே பணம் கொடுத்து உருவாக்கப்பட்ட உலகம். பாசத்தோடு யாரும் அந்த வீட்டை கட்டலை. உனக்கு உதவி செய்தவர்கள், வீடை கட்டுவதற்கு உனக்கு உதவி செய்தவர்கள் யாரும் அந்த வீட்டை கட்டுவதற்காக பாசத்தோடு உழைக்கவில்லை, அன்போடு உழைக்கவில்லை, பணத்திற்காக உழைத்திருக்கிறார்கள். அன்பு பாசம் இல்லாமல் கட்டப்பட்ட உலகம் அது. இந்த கட்டப்பட்ட வீடுகள்னு கட்டிடங்கள் எல்லாமே அன்பு, ரோடு எல்லாம் போடுறோம், அன்போடைய ரோடு போடுறோம், பணம் கொடுத்து பெறப்பட்ட போடப்பட்ட ரோடு, கட்டப்பட்ட வாகனங்கள் எல்லாமே, இங்கே இருக்கிற எல்லா உற்பத்தியும் சரி, நாம் சாப்பிட்ற சாப்பாடு அது பாசத்தோடு உற்பத்தி செய்யப்பட்டதா? பணத்திற்காக உற்பத்தி செய்யப்பட்டது. திமிரோடு, அதாவது பாசத்தோடு ஒருத்தர் உற்பத்தி செஞ்சாங்கன்னா அதில் திமிர் இல்லை. அந்த விவசாயினாலும் சரி, இந்த ஆடைனாலும் சரி, ஆடை நெசவு செய்த நெசவாளி எல்லாமே திமிரோடு தான் அந்த வேலையை செய்கிறாங்க, பாசத்தோடு அந்த வேலையை செய்யலை. அதனால தான் திமிர் பிடிச்சவங்கன்னு ஏன் சொல்கிறோம்? அவங்ககிட்ட பாசம் இல்லை, அன்பு இல்லை, அதனால தான் அதான் திமிர் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப திமிர் வந்துருச்சு, திமிர் ஏறி போச்சு, முன்ன மாதிரி இல்லை நீ அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்புறம் என்னது, பாசம் இல்லைன்னு அர்த்தம், ஒரு அன்பு இல்லைன்னு. அன்புங்கிறதே இன்றைக்கி ஒரு சும்மா ஒரு ஏன் அன்பு நமக்கு வரமாட்டேங்குது, அப்பா மேலே நமக்கு ஏன் பாசம் வரமாட்டேங்குது, அம்மா மேலே நமக்கு ஏன் பாசம் வரமாட்டேங்குது அப்படின்னு இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி. எல்லாமே திமிர் பிடித்த உலகம். ஏன் திமிருங்கிறது ஏன் வருது? அந்த மாதிரி காரணம் அதற்கு இந்த பணம் தான் காரணம். அப்போ நம்ம பாசம் முக்கியமாக, பணம் முக்கியமாக, திமிர் முக்கியமாக, பணிவு பண்பு இதெல்லாம் முக்கியமாக? அப்போ பண்பு தான் முக்கியம், பாசம்தான் முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் அந்த பாசம்தான் உங்கள் உடம்பை குணப்படுத்தும். நோய்கள் ஏன் வந்தது? நீ உனக்கு திமிர் வந்ததுனால தான் நோய் வந்துச்சு. நீ தனித்து நிற்கிற பாரு, பாசத்துக்காக நான் யாரையும் சார்ந்திருக்க மாட்டேன், அன்பு பாசத்துக்காக நான் யாரையும் சார்ந்திருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ தனித்து நிற்கிற அந்த திமிர் தான் உன் உடம்புல நோயை வரவழைத்தது, நோயை வரவழைத்தது. அப்போ உறவு நமக்கு உண்மையான வலிமை எது அப்படின்னா, இப்போ சரி உன்கிட்ட 1 கோடி ரூபா பணம் இருக்குது, நீ ரொம்ப தைரியமாக இருக்கிற, ரொம்ப தைரியமாக இருக்கிற, டக்குன்னு அந்த பணத்தை யாராவது கொள்ளையடிச்சிட்டாங்கன்னா டக்குன்னு பலவீனமாயிடுவ. அப்போ பணத்தினால் ஏற்படக்கூடிய அந்த தைரியம் இருக்குல்ல, திமிர் இருக்குல்ல, அது வெறும் மாயை தான். திடீர்னால உனக்கு பெரிய வீடு இருக்குது, நிறைய பணம் இருக்குது, அப்படி இருக்கும்போது என்னாகும், ஏதாவது ஒரு காட்டு தீ வந்துருச்சு, உன் வீடெல்லாம் எரிஞ்சு போச்சு, உள்ளே இருக்கிற எல்லா பணமும் எரிஞ்சு போச்சு, அல்லது பெரிய வெள்ளம் வருது, பெரிய திடீர்னால் அடித்த புயல் மழையில் உன்னுடைய வீட்டில் சேர்த்து வச்சுருக்கிற நகைகள் பணம் எல்லாம் போயிடுச்சு, நீ பிச்சைக்காரன் ஆகிட்ட, அல்லது உன் தொழிலில் நீ வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தி நீ பிச்சைக்காரன் ஆகிட்ட அப்படின்னா, அப்போ பணக்காரராக இருக்கிற வரைக்கும் உனக்கு திமிர் இருக்குது. ஒரு சில நாட்களில் அந்த திமிர் உன்னிடமிருந்து மறைந்து விடுகிறது, காணாமல் போய் நீ பலவீனமானவராக மாறிவிடுகிறாய். அதனால் அந்த பணத்தை நம்பக்கூடாது. அதே சமயத்தில் நீ உறவுகளை நம்பியிருந்தன்னா, உனக்கு எனக்கு 10-15 பேர் தெரியும், நான் நேசிக்கிற எனக்கு 10-15 உறவினர்கள் இருக்காங்க, அண்ணன், அப்பா, அம்மா, தம்பி, தாத்தா, பாட்டி, அக்கா, அம்மா, அப்பா, இந்த மாதிரி நண்பர்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு 10-20 பேர் தெரியும். 20 பேர் என்னிடம் பாசமாக பழகுவார்கள், நான் 20 பேரிடம் பாசமாக பழகிறேன். அப்படி இருக்கும்போது நாம் ஏதாவது தப்பு பண்ணாதான் அவங்க எல்லாம் நம்மளை விட்டு போயிடுவாங்க. நம்ம தப்பு எதுவுமே பண்ணல, நம்மக்கிட்ட வருமானம் இருக்கோ இல்லையோ, வறுமையில் இருக்குமோ இல்லையோ, பணம் இருக்கோ இல்லையோ, பணத்தை விடுங்க நிறைய. அப்போது அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது குற்றம் செய்தால்தான் நமக்கு உறவினர்கள் இல்லாமல் போவாங்க, நண்பர்கள் இல்லாமல் போவாங்க, பாசம் இல்லாமல் போய்விடும். நம்ம குற்றம் எதுவும் செய்யாமல் நாம் நம்முடைய வறுமை நிலைக்கு போனாலும் சரி, இந்த உறவுகள் நமக்கு பலமாக தெரியும். உறவுகள் தான் நமக்கு பலம். உனக்காக நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவுகள் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து நம்மை வந்து நமக்கு பலம் தருவதாக இருக்கும்.
இப்போ அதனால் பணத்தை நம்பக்கூடாது. பணங்கிறது வந்து ஒரு பொருள் தான். அது காணாமல் போச்சுன்னா உன்னிடம் இருக்கிற அந்த திமிர் காணாமல் போயிடும். பணத்தினால் ஏற்படக்கூடிய திமிர் இருக்குல்ல, அது வந்து ஒரு டக்குன்னு அது அந்த பணம் காணாமல் போய்விட்டால், பணம் இல்லை என்றால் உன்னிடம் இருக்கிற திமிரும் இல்லாமல் போய்விடும். அது இல்லை. அப்போ அதை நம்பாத. நீ வறுமையில் இருக்கலாம், சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லாமல், ஆனால் உனக்கு உறவினர்கள் இருந்தால் அவர்கள் உனக்கு உனது வறுமையை போக்குவார்கள். உறவுங்கிறது என்னது அப்படின்னா பேலன்ஸ் பண்ணுற ஒரு நடைமுறை தான். நீ எல்லாரும் உறவுன்னா எல்லாரும் சமமாக இருந்தால் தான் உறவே அங்கே இருக்கும். ஏழை பணக்காரன் அந்த மாதிரிலாம் ஏற்றத்தாழ்வு இருந்தால் அங்கே உறவே இருக்காது. அந்த கடந்த காலங்களில் உறவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம். அப்போ பாருங்கள், எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ஒருத்தர் மாடி வீடு, ஒருத்தர் மச்சி வீடு, ஒருத்தர் வாடகை வீடு, இந்த மாதிரிலாம் இருக்காது. நீ ரொம்ப படிச்சிருக்க, நீ படிக்கலை, நீ வந்து 20,000 சம்பளம் வாங்குற, நான் 50,000 சம்பளம், இந்த மாதிரி நடைமுறைலாம் இப்போ தான் வந்துச்சு. ஒரு 30, 40, 50 வருஷத்துக்கு முன்னாடி பணம் இந்த மாதிரி சம்பாதிக்கிறத வச்சு ஒருத்தரை மதிப்பிடுகிற நடைமுறை கிடையவே கிடையாது. நீ 1000 ரூபா சம்பாதிக்கிற அது மாதிரிலாம் இது 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி பணம்ங்கிற நடைமுறையை வந்து எல்லோரும் விவசாயம் தான் பார்த்தாங்க. எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருந்தது. அப்போ உறவுகளை நம்பியிருந்தாங்க, எல்லோரும் சமத்துவம் இருந்துச்சு, நாம் எல்லாம் ஒன்று. அப்போ உறவுகளை நம்பி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போது ஒருத்தர் வந்து வறுமை நிலைக்கு போனார்னா அந்த மற்ற உறவுகள்லாம் அவரை வந்து தங்கள் நிலைமைக்கு தங்களுக்கு ஏற்றாற் போல் தூக்கி விடுவாங்க. தங்களிடம் இருப்பதை கொடுப்பார்கள். அதன் மூலம் அவர் உயர்ந்து விடுவார். மற்றவங்க கொடுப்பதால் கொஞ்சம் தாழ்ந்து வருவாங்க. அப்போ எல்லாரும் சமமாயிடுவாங்க. இந்த மாதிரி உறவுகள் வந்து நம்மளை எப்போதும் தாழ்ந்து போக விடாது, எல்லாரையும் போல இருக்க வைக்கும். உறவுகளை நம்பினால், பணம் நம்பினால், பணத்தினால் ஏற்படக்கூடிய உயர்வு என்பது அது ஒரு மாயை, அது வந்து உண்மை கிடையாது. இல்லாமல் போச்சுன்னா டக்குன்னு அந்த திமிரு எல்லாமே போயிடும். அதனால் பணத்தினால் உனக்கு கூடிய மரியாதை இருக்குல்ல, பணத்தின் மூலமாக நீ பெற்றுக்கொள்கிற மரியாதை அது கூட உண்மையானது கிடையாது. பணம் இல்லைன்னா அந்த மரியாதை உனக்கு கிடையாது. பணம் இருக்கிற வரைக்கும் உனக்கு மரியாதை கொடுப்பாங்க. பணம் இல்லைன்னா உனக்கு அவ்வளோதான், உன்னை மதிப்பவர் யாரும் இல்லை, அவ்வளோதான். அப்போ நீ அந்த பணத்தை தான் பாதுகாப்பாக வச்சுருக்கணும் பேங்க் லாக்கரில், அது இருக்கிற வரைக்கும் தான். அந்த மாதிரியான ஒரு நடைமுறை. அப்போ திமிருங்கிறது என்னது அப்படின்னா, அன்பு பாசம் இல்லாமல் என்னால் வாழ முடியும், உறவுகள் இல்லாமல் என்னால் வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். என்னிடம் இருக்கிற பணத்தை கொடுத்து எனது வாழ்க்கைக்கு தேவையான உதவியை என்னால் பெற முடியும். பணம் கொடுத்தால் கார் வாங்கி கொள்கிறேன், வீடு கட்டி கொள்கிறேன். அதனால் யாருடைய உதவியையும் பெறுவதற்காக நான் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும், அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், பாசமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் திமிர். அப்படிப்பட்ட திமிரால் உருவானது தான், பணத்தால் உருவானது. பணம்னாலே திமிருன்னு தான் அர்த்தம். பணத்தால் உருவானது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். திமிரால் உருவாக்கப்பட்ட உலகம், திமிர் பிடித்த மனிதர்களால் உருவாக்கப்பட்ட உலகம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம்.
திமிர் பிடித்த மனிதர்கள் உருவாக்கிய உலகம் இது. அதனால் அந்த திமிருக்கு கிடைச்ச பரிசு தான் நோய்கள். நிம்மதி கிடையாது, அமைதி கிடையாது. யாருக்கிட்ட அமைதி இல்லாமல் இருக்கும்? அன்பு பாசம் இல்லாதவர்களின் மனதில் தான் அமைதி இல்லாமல் இருக்கும். அன்பு பாசம் இருந்துச்சுன்னா நமக்கு அமைதி இருக்கும். அன்பு பாசம், நம்பிக்கையான உறவு, நம்பிக்கையான உறவு தானே அமைதி. நாம் பழகுறவர்கள் அனைவருமே நமது மனதில் அமைதியை ஏற்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போ அதுதான் அன்பு பாசம். அப்போ நமக்கு மனசில் அமைதி இருக்கும். ஆனால் அன்பு பாசமே இல்லாமல் வெறும் பணத்தை மட்டுமே நீ வாழ்ந்து மனிதர்கள் சுற்றி இருக்கிற மனுஷங்களுக்கு எதிரான ஒரு மனப்பான்மையோடு வாழும் பொழுது அவங்க மனசில் அமைதி இருக்காது. அதனால்.